தீக்கதிர் நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணிக்கை அனைத்தும் விதிகளின் கீழ் நேர்மையாக நடத்தப்பட்டதாக தேர்தல் ஆணையம் பெருமையாக கூறியது. ஆனால் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்களவை தொகுதிகளின் முடிவுகளில் சந்தேகம் இருப்பதாக மூத்த பத்திரிகையாளர் பூனம் அகர்வால் ஆதாரத்துடன் குற்றம் சாட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பூனம் அகர்வால் கூறியதாக த வயர் செய்தி நிறுவனம் கட்டுரை வெளியிட்டுள்ளது. அதில் மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியான வாக்கு எண்ணிக்கை தரவை உன்னிப்பாக உற்று நோக்கினால் கேரள மாநிலம் அட்டிங்கல், யூனியன் பிரதேசங்களான டாமன் டையூ, லட்சத்தீவு உள்ளிட்ட நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்களவை தொகுதிகளில் எண்ணப்பட்ட இவிஎம் வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் பதிவான இவிஎம் வாக்குகளின் எண்ணிக்கைக்கும் மாறுபாடு உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த மூன்று தொகுதிகளைப் போன்று பெரும்பாலான தொகுதிகளில் பதிவான இவிஎம் வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளன. ஆனால் இது குறித்து தேர்தல் ஆணையம் எவ்வித விளக்கமும் அளிக்கவில்லை. இந்த மூன்று தொகுதிகளைப் போன்று பெரும்பாலான தொகுதிகளில் பதிவான வாக்குகளும் முழுமையாக எண்ணப்படாமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்களவை தொகுதிகளில் உபரி வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டது ஏன் என்பது குறித்தும், வாக்குப்பதிவு முடிந்ததும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் அதிக வாக்குகள் மாயமானது எப்படி என்பது குறித்தும் தேர்தல் ஆணையம் அளித்த விளக்கம் திருப்திகரமாக இல்லை. மேலும் வாக்கு எண்ணிக்கை முரண்பாடு உள்ள தொகுதிகளில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளே வெற்றி பெற்றுள்ளதும் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் மும்பை வடமேற்கு பகுதியில் மொத்தம் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று எண்பது இவிஎம் வாக்குகள் பதிவாகிய நிலையில் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு வாக்குகள் எண்ணப்பட்டன. அதாவது இரண்டு உபரி வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்ட நிலையில் அந்த தொகுதியில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சிவசேனா வேட்பாளர் ரவீந்திர தத்தாராம் வைகர் வெறும் நாற்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணி உத்தவ் தாக்கரே கட்சியின் வேட்பாளர் அமோல் கஜானனை வீழ்த்தினார் என்று கூறப்பட்டுள்ளது. ராஜஸ்தானின் ஜெய்ப்பூர் மக்களவை தொகுதியில் பனிரெண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு இவிஎம் வாக்குகள் பதிவாகின. ஆனால் பனிரெண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு இவிஎம் வாக்குகள் மட்டுமே எண்ணப்பட்ட நிலையில் எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் எண்ணப்படவில்லை. இந்நிலையில் பாஜகவின் ராவ் ராஜேந்தர் சிங் ஆயிரத்து அறுநூற்று பதினைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் கான்கேர் மக்களவை தொகுதியில் பனிரெண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நூற்று மூன்று இவிஎம் வாக்குகள் பதிவாகின. ஆனால் பனிரெண்டு லட்சத்து அறுபதாயிரத்து நூற்று ஐம்பத்தி மூன்று இவிஎம் வாக்குகள் மட்டுமே எண்ணப்பட்டன.
தொள்ளாயிரத்து ஐம்பது வாக்குகள் எண்ணப்படாத நிலையில் பாஜகவின் புரோஜ்ராஜ் நாக் வெறும் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபரூக்காபாத்தில் பத்து லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு இவிஎம் வாக்குகள் பதிவாகிய நிலையில் பத்து லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று எண்பத்து நான்கு இவிஎம் வாக்குகள் எண்ணப்பட்டன. நானூற்று அறுபது வாக்குகள் எண்ணப்படாத நிலையில் பாஜகவின் முகேஷ் ராஜ்புத் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பதிவான வாக்குகள் எண்ணப்பட்ட வாக்குகள் இடையே வித்தியாசம் உள்ள தொகுதிகளில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளே வெற்றி பெற்றுள்ளது கடும் சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. மேலும் தேர்தல் ஆணையத்தின் நம்பகத்தன்மை நேர்மையில் சந்தேகம் எழுந்துள்ளதாக தீக்கதிர் நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.